Friends, welcome to funny video. நாங்கள் இன்றைக்கி Siragadikka Aasai சீரியல்னு ரிவ்யூ பார்ப்போம். கிறிஸ்டின் பாட்டி ஹாலில் கொஞ்சம் இருக்காங்க. அப்போ கிறிஷ் கேட்கான், பாட்டி நம்ம இப்போ வீட்டை போகமுண்டு. பாட்டி சொல்கிறான், நாங்கள் கண் பிரிச்ச அப்புறம் வீட்டை போகமுண்டு. அப்போ கிறிஷ் சொல்கிறான், அப்போ நான் இப்போயே கண்ணை பிரிச்சிடவான்னு கேட்கான். சொல்கிறா, இல்லை இல்லை, அதை டாக்டர் தான் பிரிக்கணும், நீ பிரிச்சிடக்கூடாதுன்னு சொல்கிறா. எல்லாரையும் அனுப்பிட்டோம். இந்த முத்து மட்டும் மலை மேலே சீக்கிரம் போகிறவன் இன்றைக்கு போகாமல் இருக்கான்னு ரோஹிணி ரூமுக்கு இருந்து யோசிச்சு கொண்டு இருக்கா, உனக்கு இப்படி அனுப்புறேன்னு பற்றி. முத்துக்கு ஒரு சவாரி வந்தேன்னு வெளியே கிளம்ப வலிக்கிறாரு. அப்போ கிறிஷ் தானும் பெரட்டுமான்னு கேட்கான். இல்லை, இப்போ உனக்கு இப்போ கண் கட்டியிருக்கு, இப்போ கூட்டிக்கொண்டு போயிடலாம், அப்புறம் கூட்டிக்கொண்டு போகிறோன்னு முத்து சொல்கிறார். முத்து வீட்டை விட்டு வலிக்கிடும் போது முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. அப்படியான்னு கேட்டுட்டு அவர் திருப்பி வீட்டுக்கு வரார். என்னன்னு ரோஹிணியோட அம்மா கேட்க, சவாரி கேன்சல் ஆகிட்டேன்னு சொல்கிறார். முத்து கிறிஷ் கூட இருந்து விளையாடி கொண்டு இருக்காரு. ரோஹிணி இவனை எப்படி வெளியே அனுப்புறதுன்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கா. இப்போ இந்த ரோஹிணி தன்னோட ஃப்ரெண்டு கால் பண்ணி சொல்ல போ சொல்கிறா, அவன் வீட்டில் இருக்கான், அவனை எப்படி அனுப்புறேன்னு தெரியாமல் கிடக்கண்டு. ரோஹிணியோட ஃப்ரெண்ட் கால் பண்ணி ஒரு சவாரி இருக்குது என்று சொல்லி வர சொல்கிறா. அவர் முத்துவும் பெரிய சவாரி என்றபடியாக இப்போ மீனா வந்துடுவாள் பார்த்துக்கோங்க அம்மான்னு சொல்லி போட்டு அவரும் வழிக்கிட்டு போகிறாரு. வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு ரோஹிணி ஹாப்பியாக இருக்காவு. இப்போ கிறிஷை நித்திரையாக்கி போட்டு இப்போ கதவை சாத்தி போட்டு ரோஹிணி வெளியே வந்து தாயோட கதைக்க வரா. நீ நீங்கள் வந்து தாயோட சண்டை போடுறா, நான் ஹாஸ்பிட்டல்லானே இருக்க சொன்னால் நீ நீங்கள் வந்து நீ கேட்டு சண்டை போடுறா. முத்து மீனாவும் கூட்டிக்கொண்டு வந்தபடியாக தான் நான் வந்தேன்னா வேறு வழி இல்லாமல் வந்துட்டேன், நீ கோவிக்காதேன்னு சொல்லி சொல்கிறா. தடவை என் வாழ்க்கையை அழிச்சது போதாத ஒரே ஒரே இதன்றதுக்கு வந்துக்கிறீங்களான்னு சொல்லி ரோஹிணி தாயை பேசுகிறா. அப்போ ரோஹிணியிடமா போதுண்டி கத் போதுண்டின்னு சொல்லி ரோஹிணியோட அம்மா பேசுகிறா. அப்போ ரோஹிணி கேட்குறா, ஏன் இங்கே சென்னைக்கு வந்தான்னு. கிறிஸ்டின் நிலைமையை பார்த்தானே அதுக்காகத்தான் நான் சென்னைக்கு வந்தேன், இல்லாட்டி நான் ஏன் வந்துட போகிறேன்னு சொல்லி பேசுகிறா. அதனால் நான் அப்படியே போயிருப்பேன், சரி இல்லை உனக்கு சொல்லணுமென்றதுக்காக தான் கால் பண்ணி சொன்னேன். அந்த நேரம் பார்த்து முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. அவங்களோட கண்ணில் நான் பட்டுட்டு என்ன பண்ணுறது அம்மா பேசிக்கொண்டிருக்கா. அப்போ கா கிறிஷை கொண்டே நீ ஆசிரம் ஆசிரமத்தில் சேர்த்து வாயோன்னு எனக்கு பயமாக இருக்குது என்று சொல்லி பேசிக்கொண்டிருக்கா. நான் அவன் பெற்ற பிள்ளை தானே, நானே கொண்டு சேர்க்க போகிறேன் இந்த ரோஹிணிக்கு. ரெண்டு பேரும் காய்ச்சி கொண்டிருக்கும்போது கிறிஷ் ரூமுக்கு நித்திர ஒன்று இருக்கான். அப்போ ரோஹிணி கிறிஷ் அவன் என்ன என்ற பிள்ளை தானேன்னு சொல்லி தாயோட சண்டை பிடிச்சவொன்னே ஒத்துக்கொள்கிறா. அப்போன்னு பார்த்து கிறிஷ் வேறு வாசலில் வந்து ரூம் வாசலில் வந்து நிற்கான். இவங்க காய்ச்சி கொண்டு நிற்கிற எல்லாத்தையும் கிறிஷும் கேட்டுடுறான். அப்போ கிறிஷ் கேட்டதை இவங்களும் பார்த்துடுறாங்க. அவன் பாட்டி என்னை கூப்பிட்டு கொண்டு வர இவங்க கிறிஷ் வந்ததை பார்த்துட்றாங்க. கேட்டானா கேட்கலையான்னு யோசிச்சு கொண்டிருக்காங்க. அவன் வந்து அம்மா கூப்பிட்றான். அத்தை அத்தை நீ தானே அம்மாவாண்டு கேட்க கேட்டுக்கொண்டு கிறிஷ் வாரான். கேட்டு கேட்டுன்னு வேற கிறிஷ் மேசையில் அடிபட்டு தடக்கப்பட்ட விழப்பாக்க ரோஹிணி ஓடி வந்து பிடிக்கிறா. நான் தாண்டா உன் அம்மான்னு சொல்லி அவன் ரோஹிணி ஒத்துக்கொள்கிறா.
இங்கால பார்த்தா ரோஹிணியோட ஃப்ரெண்ட் இந்த மீனாவை என்ன காணுமேன்னு பார்த்து கொண்டிருக்கா. அப்போ என்ன பார்த்தா மீனா வித்யான்னு கூப்பிட்டு கொண்டு வாரா. அப்புறம் ரெண்டு பேரும் பூக்கட்டை வலிக்கிறாங்க. பூக்கட்டை வலிக்கிடும்போது மீனா இவங்களை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கா. நீங்கள் இப்போ எப்போ நீங்கள் இருக்கீங்க, ரோஹிணி எப்படி தெரியும், ஏது தெரியும்னு கேட்டுக்கொண்டிருக்கா. அப்போ நார்மலாகவே பதிலை சொல்லி வித்யா மாட்டை பார்க்குறா. இப்போ இந்த அந்த டைம் பார்த்து ரோஹிணியோட மாமான்னு சொல்கிற அந்த ஆட்டுக்கடை வச்சுக்க அவர் வாரேரு, இறைச்சி கடை வச்சுக்கிறவர் வாரேரு. அவர் வந்து ஹோலிங் பெல் அடிக்க இவ போய் பார்க்க மாட்ட போகிறோமேனு கூட்டிக் கொண்டு அங்கால போகிற போகிறா ரோஹிணியோட ஃப்ரெண்ட். அப்போ மீனாக்கு இது ரோஹிணியோட மாமாட குரல் மாதிரி கிடக்கி என்று யோசிச்சு கொண்டிருக்கா. அதோட தொடரும் தொடரும் போடுறாங்க. இந்தியான எபிசோட் அதோட முடிஞ்சுது. நாளையான எபிசோடில் ரோஹிணியோட மாமா ரோஹிணியோட ஃப்ரெண்டுக்கு வெள்ளாட்டு கறி கொண்டு வந்தான்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தா அங்கால ரோ வீட்டை பார்த்தா ரோஹிணி கிறிஸ்டிக்கு சாப்பாடு தித்தி கொண்டிருக்கு. அந்த டைம் பார்த்து முத்து வர வீட்டை வாரேர். அப்போ முத்து வந்து இது என்ன நடக்குதுன்னு கேட்குறார். அதோட நாளைய ப்ரொமோவும் முடியுது. சரி guys, Indian serial view review எப்படி இருந்தேன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.